ரம்யான்ற ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு கரெக்டாக அந்த கடைசி படிக்கட்டு ஏறும்போது அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கணும்னா hey hello all, welcome back to Missus Dreamy World. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கோஸ்ட் ஸ்டோரி வேணும்னா மறக்காம சேனலை வந்துட்டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரம்யான்ற அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட். அவள் வந்து ஒரு வீடு தேடுறா தங்கி படிக்கணுன்றதுக்காக. அவளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு பழைய வீடு கிடச்சிது. அந்த வீடு எப்படி இருக்குன்னா கீழே ஹாஸ்பிட்டல், மேலே வந்து காலனி மாதிரி இருக்குது. இங்கே இது வந்து நம்ம ஊரில் நடக்கல. நம்ம ஊரில் எங்கேயுமே வந்துட்டு ஹாஸ்பிட்டல் மேலே வந்துட்டு காலனிலாம் இருக்காது. இது எங்கேயோ வெளியூர்லேயும் எங்கேயோ நடக்குது. ஸோ கீழே ஹாஸ்பிட்டல், மேலே காலனி. அங்கே வந்துட்டு வெறும் தேர்ட்டீன் ஸ்டெப்ஸ் மட்டும்தான் இருக்குது, படிகள் மட்டும்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்துட்டு ரம்யாவுக்கு வந்து தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, யாருக்குமே அங்கே தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, தேர்ட்டீன்த் ஸ்டெப்ஸில் என்ன இருக்குன்னே தெரியாது. இங்கே வந்து நைட் ஆகுது. நைட்டு வந்து செம்ம மழை, கரண்ட்டும் போயிடுச்சு, கரண்ட்டும் இல்லை. அப்படி இருக்கும்போது ரம்யா என்ன பண்ணா, மேலே போகலான்னு சொல்லிட்டு அவளுடைய ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு டார்ச் எடுத்துட்டு போறா. அந்த படிக்கட்டு வழியாக தான் அவளும் போறா. போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு படியிலையும் அவள் கால் வைக்கும்போது வந்துட்டு ஒரு மாதிரியான சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும்போது அவளுக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது, பயமா இருக்குது. பட் அதாவது வந்து வெளியே காட்டிக்கல, எதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு அந்த டார்ச் எடுத்துட்டு போறா. போயிட்டு இருக்கும்போது பன்னெண்டாவது படி வரா. பதிமூணாவது படிக்கு வந்துட்டு கால் எடுக்கலான்னு இருக்கும்போது அவ யோசிக்கிறா, இது வந்து ஏதோ மாடிக்கு போற படி மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அவளுக்கு தோணுது. தோணி கால் வைக்கிறா. அவளால் வைக்கவும் முடியல. பட் இருந்தாலும் டக்குன்னு வந்துட்டு ஒரு குண்டான் காலில் விழுந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்ட உடனே அவ கையில இருக்க மொபைல் வந்து டக்குன்னு கீழே விழுந்துருச்சு. சரி கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதை அவ எடுக்கலான்னு போறா. எடுக்க போகும்போது குனியும் போது பாத்தீங்கன்னா வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு பின்னாடி வந்துட்டு ஒரு மாதிரி கதவு தொற திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. கதவும் திறக்குது. அங்க ஏதோ ஒரு உருவம் நின்றுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்ப வந்துட்டு ஆஹ் ரம்யாவுக்கு வந்துட்டு ரொம்ப பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அங்க ஒரு கண்ணாடி இருக்குது. கண்ணாடியில வந்து பாக்குறா. அவ அவ கூட இன்னொன்னு ஒரு உருவமும் தெரியுது. ஆனா அவ கண்டுக்கல, அவ நார்மலா விட்டுட்டா. விட்டுட்டு அவ போறா. ஆனா கண்ணாடியில இருக்க உருவம் வந்து மூவ் ஆகல, அங்கேயே தான் இருக்கு. அது ரம்யாவை பார்த்தே சிரிக்குது. சிரிக்கும் போது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து ரொம்ப பயம் வந்துட்டு அப்படியே பின்வாங்குறா. ஆனா ஆனா அந்த ரூம்ல வந்துட்டு ஒரு கார்னர்ல மட்டும்தான் வந்துட்டு அந்த மாதிரி வந்து தெரியும், உருவம் தெரியுற மாதிரி இருக்கும். அப்ப வந்துட்டு அவ பயந்து பின்னடிச்சு போறா. அந்த உருவம் தெரியுற இடம் வந்து பாத்தீங்கன்னா அதுதான் அங்கதான் அந்த கரெக்டா பதிமூணாவது படியும் இருக்குது. அவ பயந்து அடிச்சுட்டு பின்னாடி படிக்கட்டு ஏறி போறா. போகும்போது கரெக்டா வந்து பதிமூணாவது படியும் வருது. அவ காலும் வச்சுட்டா அந்த படியில. அப்புறம் என்ன ஆனாலே தெரியல. அவ டக்குன்னு கீழே பாக்குற பேலன்ஸ் இருந்த பன்னெண்டு படியும் காணோம். அவ அப்படியே மறைஞ்சு போயிட்டா. ஸோ இதுதான் வந்துட்டு நம்ம ரம்யாவோட ஸ்டோரி. இது ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்துட்டு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது உங்க ரியல் லைஃப்லயோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு வந்துட்டு டிஎம் பண்ணுங்க. நம்ம வந்து இங்கே ஷேர் பண்ணலாம். டாடா, பாய் பாய். உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன்.